Hello நண்பா, welcome back to our channel. நான் தான் உங்க Romeo பேசுறேன். ஒரு வெறித்தனமான கிராண்ட் மாஸ்டர் லோபில லாஸ்ட் ஒன் ஹைலைட்ஸ் லாஸ்ட் ஜோன்ல இவ்வளோ அலைவு நீங்க வந்து பார்த்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியல. ஏன்னா கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்றவங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட சீசன் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து அவ்வளோ ஹை அவ்வளோ அலைவு இருக்கு லாஸ்ட் ஜோன்ல. ஏன்னா அப்படின்னா வந்து ரிவைவ் பண்ண முடியாது. இப்போ வந்து ரிவைவ் பண்ணலாம். அப்போ ரிவைவ் பண்ண முடியாதனால அவ்வளோ பேர் இருப்பானுங்க. அந்த மாதிரி ஒரு லாபியை வந்து நான் இப்பதான் என் வாழ்க்கையில பாக்குறேன் மறுபடியும் திருப்பி. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான லாபி. நம்ம டீம்மேட்ல கடைசியில யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மள்ட்ட மெடிக்கிட்டும் இருக்காது. கடைசியில நம்ம டீம்மேட்டை ரிவைவ் பண்ணுவாங்க. நம்ம வந்து கில்லு பத்து அந்த மொத்தம் அந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பத்து கிலோ அடிச்சிருப்போம். அதுல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஜோன்ல மட்டும் ஏழு எட்டு கிலோ கிட்ட செக்யூர் பண்ணிருப்போம். அவ்வளோ கில்லே ஒரு கில்லா ஓசி கில் போக நம்ம வந்து மெடிக்கிட்டே இல்லாம கடைசி ஜோன்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு சர்வே பண்ணி நம்ம பூயா அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறீங்க. ஒரு ரெண்டு மேட்ச்ல ஹைலைட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிருப்பேன். ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஹைலைட்ஸ் வந்து செகண்ட் மேட்ச் ஹைலைட்ஸ் வெவ்வேறு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு தான் புதுசா வந்திருக்கீங்க, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு போங்க. அப்படியே நீங்க பாக்குற எல்லாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மினிமம் அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பழைய சேனல் ஹண்ட்ரட் கே கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கே இருந்த சேனல் வந்து சேல் பண்ணிட்டோம். அது நம்ம குடும்ப கஷ்டம், நம்மளோட கஷ்ட சூழ்நிலைனால சேல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன் வீடியோல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணி நம்ம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க. நம்ம பழைய சேனல்ல எண்பது கே ஹண்ட்ரட் கே கிட்ட இருந்த சேனலை நம்ம சேல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டோம், ஒரு வழி இல்லாதனால சேல் பண்ணிட்டேன். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, மறுபடியும் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணிட்டு அந்த ஃபேமிலில இருந்து எப்படி ஒரு நூறு பேராவது வருவீங்க. நூறு பேர் பாக்குற நூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு நான் கடைசி ஜோன்ல ரெண்டாம் மேட்ச் ஹைலைட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான பூயா அடிப்பேன். அந்த பூயா வந்து பிடிச்சிருந்தா மறக்காம Romeo ஓபி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து எனக்கு சந்தோஷமான விஷயம், உங்கள எத்தனை பேருக்கு வந்து இது வந்து நல்லா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ உங்க நம்ம ஃபேமிலிக்கு கண்டிப்பா சந்தோஷமா இருக்கு. அதனால தான் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷார்ட் கிளிப்பா வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா கடைசி ஜோனுக்கே வந்துட்டோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினாறு அலைவு இருக்கு. நம்ம சோலோ பீஸா இருப்போம். நம்ம டீம்ல எல்லாரும் செத்துருப்பாங்க. நம்ம டீம் நம்மகிட்ட பாத்தீங்கன்னா காயினி இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்ப்பேன், டாப் எயிட்ல சாகுவேன். இந்த லாஸ்ட் ஜோன்ல பாத்தீங்கன்னா டாப் எயிட்ல சாகுவோம். இந்த மாதிரிலாம் ஒரு ஜோனை வந்து நம்ம கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் சீசன் டுவெண்ட்டி ஃபோர்ல பார்த்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே ரைட்ரா, நீ என்னடா சந்தோஷமான விஷயம், இதெல்லாம் வந்து செத்துட்டா நீ வந்து டீம் முடிஞ்சு வச்சா என்னடா சந்தோஷமான விஷயம் இருக்குன்னு சொன்னீங்க. என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்ப ஆட் பண்ற பாருங்க, நம்ம ஒரு ஷார்ட் கிளிப்பா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிகிரி முடிக்க வேண்டியது நான் இப்பதான் டிகிரி வந்து வாங்குறேன் என் கையால. எனக்கு வந்து எதனால நான் டிகிரி வாங்கல ஏன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பழைய பேருக்கு வந்து நம்ம பழைய சேனலை பார்த்துங்களுக்கு தெரியும். ஸோ பழைய சேனலை பார்க்காம நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருப்பீங்க நம்மளுக்கு, அவங்களுக்காக தான் இந்த இதை வந்து நான் சொல்றேன். திரும்பி நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தாம் மாசம் இருபத்தி மூணாம் தேதி வந்து ஆக்சிடென்ட் ஆனோம். அது வந்து எல்லாருக்குமே தெரியும் பழைய சேனலை பார்த்தவங்களுக்கு. அந்த ஆக்சிடென்ட் ஆனப்போ வந்து என்னால் நடக்கவே முடியாது, டாக்டர் சொல்லிட்டாரு. என்னோட போனே வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாம போச்சு, நடக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுல இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிகிரியும் போய் கம்ப்ளீட் பண்ணி டிகிரியும் வாங்குறேன். எனக்கு இந்த இந்த மூமெண்ட் வந்து எவ்வளவு ப்ரௌடான மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுங்க. இந்த ஒரு டிகிரிக்காண்டி தான் போய் படிக்க போகும்போது தான் நான் ஆக்சிடென்ட் ஆனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிகிரியும் வாங்கிட்டேன். நான் நடக்கவே முடியாதுன்னு சொன்ன இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்டிஃபிஷியலா போன் வச்சாங்க. நான் வந்து என்னோட இயற்கையான போனை எடுத்துட்டு ஆர்டிஃபிஷியல் போனை வச்சாங்க. அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் போய் டிகிரி படிக்க ஆரம்பிச்சேன். டிகிரி படிச்சு முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே முடிச்சிட்டேன். பட் டிகிரி எனக்கு வந்து இஷ்யூ பண்ண பார்த்தீங்கன்னா இப்பதான் இஷ்யூ பண்ணாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இஷ்யூ பண்ணாங்க. ஸோ என்னால் வீடியோ கூட அப்போ கூட போட முடியல. ஏன்னா கிராண்ட் மாஸ்டர் கஷ்டப்பட்டு கண்ணை முழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் லாபி வந்து region top thirty top thirty அடிச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு. ஐடியா பிளாக் லிஸ்ட்ல போட்டானுங்க. இப்பவும் நம்ம வந்து புஷ் பண்ணிட்டு தான் இருக்கோம். எப்படியும் வந்துச்சுன்னா நம்ம ரீஜனுக்குள்ள தெரியுமே, நம்ம பழைய பேர் வந்து டிஜி Romeo அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வெயிட் பண்றீங்க நம்மளோட நம்மளோட கம்பேக் கண்ட்ரி. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, ப்ரோ நீ புஷ் பண்ணு ப்ரோ, லைவ் போடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. நேத்துல வந்து லைவ் போட்டு செக் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அது எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஸோ அதுக்காக வந்து செக் பண்ணேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து லைவும் போடுவேன், கண்டென்ட்டும் போடுவேன், ஷார்ட்ஸும் போடுவேன். உங்களுக்காக நீங்க வந்து உங்களோட முடிஞ்ச சப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருங்க. நம்மளோட அந்த ப்ரௌட் மூவ்மெண்ட்டுக்கு வருவோம். ஏன்னா அப்படி ஒரு நடக்கவே முடியாத சுச்சுவேஷன்ல இருந்து வந்து டிகிரியை வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களால வந்து வாழ்க்கையில ஒண்ணு பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு மூவ்மெண்ட் இருந்திருக்கு. அதை நீங்க சாதிச்சிருப்பீங்க. அதை சாதிக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? அந்த சந்தோஷமா இருந்தா எனக்கு அந்த டிகிரி வாங்கும் போது இருந்துச்சு. அப்படி ஏதாவது உங்க வாழ்க்கையில வந்து ஒரு ப்ரௌட் மூவ்மெண்ட் நடந்துருந்துச்சா நடந்திருந்தா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த செகண்ட் செகண்ட் மேட்சோட ஹைலைட்ஸ். இதுல பாத்தீங்கன்னா எங்க டீம்ல எல்லாரும் காலியாயிரும். கடைசியில பாத்தீங்கன்னா நரேஷ் போய் ரிவைவ் பண்ணி விட்டுருவான் எல்லாரையுமே. நரேஷ் ரிவைவ் பண்ணோம்னா பாத்தீங்கன்னா கடைசி ஜோன்ல நம்ம லேண்ட் ஆகிறோம். நீங்க நல்லா பார்த்தா தெரியும், கடைசி ஜோன்ல லேண்ட் ஆயிட்டு இருக்கோம். எவ்வளவு அலைவு இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம டீம்ல மறுபடியும் ரெண்டு பேர் காலி ஆயிடுவானுங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரே ஒரே ஒரு பைசனு, ஒரே ஒரு யூஎம்பி பிளஸ் ஒரே ஒரு மெடிக்கிட், ஒரே ஒரு மெடிக்கிட், ஒரு மெடிக்கிட் வராது இதுல, இது ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் வரும். இதுல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து கடைசியில எவ்வளவு மொத்தம் எத்தனை கில் செக்யூர் பண்ணிருக்கோம், நம்ம பாத்தீங்கன்னா நாலு கில் செக்யூர் பண்ணிருக்கோம். இதுக்கப்புறம் தான் ஒரு வெறியான ஆட்டமே இருக்க போது. கடைசி ஜோன்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில எப்படிலாம் பூயா அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. இந்த பூயா பிடிச்சிருந்தாலும் மறக்காம Romeo ஓபி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அங்கிட்ட இருந்து ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருப்பான். வாழை போட்டு நான் என்னோட சுமன் ஏட்ராப் சமன் ஏட்ராப்பை போட்டு விட்டு நான் வந்து எப்படியாவது கவர் எடுத்தாகணும். கவர் எடுக்கிறதுக்கு ஒரு வாள் தான் என்கிட்ட இருக்கு. ஏன்னா இறங்கும் போது ஒரே ஒரு வாள் வந்துருவானுங்க. அந்த வாழை வச்சு என்னால கவர் எடுத்துட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சமன் ஏட்ராப் போடும். சமன் ஏட்ராப் பாத்தீங்கன்னா தப்பா போய் வலிக்கு வந்து இதுக்குள்ள விழுந்துரு. சரி நான் அங்கிட்டு போய் கவர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் அங்கிட்டு இருந்து எனிமி ரெஸ்ட் பண்ணுவான். அவனே அழுத்தி பிடிச்சி அவனே கரெக்டா கில் எடுத்துருவேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சு கில் செக்யூர் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எத்தனை கில் செக்யூர் பண்ண போறோம் பாருங்க. நம்ம வந்து ஏ டிராப்ல எப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ டிராப்ல ஒரு த்ரீ சிப் கன் தரானுங்க. ஏதாவது கன் எம் சிக்ஸ்டியோ எம் ஒன் ஃபோரோ எம் ஃபோர் ஏ ஒன்னோ எம்பி ஃபைவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கன் த்ரீ சிப் கன் தந்துறானுங்க சமன் ஏ டிராப்ல. லாஸ்ட் ஒன்ல இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ நீங்களும் வந்து சமன் ஏ டிராப் எடுத்துட்டு போங்க. லாஸ்ட் ஒன்ல உங்களுக்கு வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த இடத்துல ஒருத்தனை வந்து அடிக்க பார்ப்பான். அந்த இடத்துல வந்து நம்ம டீம்மேட்ல ஒருத்தனை காலி பண்ணிடுவாங்க. அதோட அடிக்க பார்ப்பான், அவனை வந்து அடிக்க முடியாது. அதுக்கப்புறம் லெஃப்ட்ல போமா ரைட்ல போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபார்ம் கன்ஃபியூஷனோட இருந்துகிட்டு இருந்தேன். பாத்தீங்கன்னா சரி ஓகே ரைட் நம்ம வந்து ரைட்லேயே புஷ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸியா போட்டு புஷ் பண்ணிட்டேன். ஒருத்தன் நிப்பான், அவனே அடிச்சிரும். பாத்தீங்கன்னா அவனை அடிச்சு நாக் பண்ண இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஓசி கில் எடுப்பாங்க. அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா அவன் டீம் ட்ரெஸ் பண்ணிடுவான். ஸோ அவன் அடிக்கிறது பிஸியில பாத்தீங்கன்னா இவன் பாத்தீங்கன்னா கில்ல வந்து ஓசி கில் விட்டுட்டேன். இவன் அதோட கில்ல செக்யூர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா ஓமரை போட்டானுங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மெடிக்கிட்டே இல்லைன்னா மெடிக்கெட் போட்டிருப்பேன். அவன் பாத்தீங்கன்னா ட்ரோகனை கொண்டு வந்து அழுத்த அழுத்து அழுத்தினா ட்ரோகன் ட்ரோகன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோகனை கொண்டு வந்து அழுத்திக்கிட்டு இருக்கான். நானும் அவனையும் பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சி அவனையும் பார்த்தீங்கன்னா கில் செக்யூர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட மெடிக்கிட்டே இல்லை, பார்த்தீங்கன்னா மெடிக்கிட் ஜீரோ. இதுக்கப்புறம் எப்படி ரஷ் பண்ண போறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருந்தேன். என் டீம்மேட்டை கூப்பிட்டுட்டே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் ஹைட்ஸ்ல பதட்டமா இருந்துகிட்டு இருக்கானுங்க. நம்மளுக்கு சரியான பதட்டம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேல அங்க கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவாடே இருக்கானுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இரு ஆள் தெரியல போல, நம்ம எல்லாம் மண்டையை காமிச்சாலே ஹெட்டை போட்டு மண்டையில நாக்கு அடிச்சு கில் அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல போல. நம்ம பார்த்தீங்கன்னா வெறித்தனமான கில் அடிச்சிட்டோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் பண்ண மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்க டீம்மேட்ல யாராவது பண்ண சொல்லுங்க. மான்ஸ்டர் ட்ரக்கை போட்டுக்கிட்டு மிஸ்ஸா மட்டும் இருந்தா போதும், மான்ஸ்டர் ட்ரக்கை வச்சு நீங்க டீம்ல வந்து நாலு பேர் க்ளோவாலுக்கு பின்னாடி இருந்தாலும் சரி லெவல் ஒன் வச்சுட்டு போட்டிருந்தாங்கன்னா ஒரே இடத்துல நாலு பேரும் காலியாயிருவானுங்க. ஒரு வெறித்தனமான மான்ஸ்டர் ட்ரக்கை கொண்டு வந்து கொண்டு வந்துட்டானுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் அலைவு பார்த்தீங்கன்னா ஒன்பது தான் இருக்கு, எட்டு பேர் இருக்கு. கடைசி ஜோன் வந்து கடைசி ஜோனுக்கு ஜோனுக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல கடைசியில ஒருத்தனை வந்து நம்ம டீம்மேட் வந்து அடிச்சுக்கிட்டு இருப்பான். அவனை பார்த்தீங்கன்னா கில்ல செக்யூர் பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் அடிச்சு முடிச்சிருவானுங்க. அடிச்சவன நம்ம அடிச்சுட்டு நம்ம டீம்மேட்டை பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் அங்க வந்து தனியா சோலோ சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு. அவரை பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சே விட்டுருவான். இங்க இருந்து நம்ம டீம்மேட் பார்த்தீங்கன்னா லான்ச்சர் விட்டு அவனை நாக்கே பண்ணிடுவாரு. நாக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல நம்ம டீம்மேட்டுக்கு ஒரு துரோகம் மட்டும் பண்ணுவோம். ஒரு ஃபன்னியான துரோகம் மட்டும். இந்த துரோகம் மட்டும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து இன்னொரு வீடியோல சூப்பரான ஹைலைட்ஸ் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Romeo. Love you, tata, bye bye.